Thank you Jesus. Hallelujah. So இந்த நாளில் உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷம். ஆமென். ஸோ நமக்குள்ள ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே வேதத்துல அதை தான் தினம் தினம் பார்க்கிறோம். நமக்குள்ள ஒருவர் இருக்கிறார். ஆமென். நமக்குள்ள தேவன் இருக்கிறார். ஆமென். நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். நமக்குள் தேவன் இருக்கிறார். ஸோ தேவன் நமக்குள் வாசமா இருக்கிறார். நாம் தேவனுடையவர்களா இருக்கிறோம். ஸோ நம்ம தேவன் நமக்குள் இருக்கிறார் அப்படின்றத நம்ம அறிந்தவர்களா இருக்கிறோம். நம்ம அதை விசுவாசிக்கிறோம், நம்ம அதை அறிக்கை செய்கிறோம், தேவன் நமக்குள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்னு யோவான் நாலு நாலு சொல்லுது, பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஸோ இங்க வேதம் சொல்லுது, நீங்க தேவனால் உண்டாயிருந்தவர்கள், தேவனால் உண்டாயிருக்கிறீர்கள். ஸோ நீங்கள், அவர் உங்களுக்குள் இருக்கிறார், அவர் பெரியவராய் இருக்கிறார். வேத வாக்கியம் நமக்கு அழகா தெளிவா எடுத்து காட்டுறது என்னன்னா, எனக்குள் ஒரு பெரியவர் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஸோ நிறைய நேரங்களில் நமக்குள் பெரியவர் இருக்கிறது ரொம்ப உண்மைதான். பெரியவர் இருக்கிறார் என்றது ரொம்ப ரியல் விஷயம். ஆமென். அது நம்மளுடைய விசுவாசம், அது ரொம்ப பெருசு. நமக்குள்ள ஒரு தேவன், நமக்குள்ள தேவன் இருக்கிறார், அவர் பெரியவராக இருக்கிறார். ஸோ அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார், அவர் சத்தியம் உள்ளவராக இருக்கிறார். நாம் அவரை விசுவாசிக்கிறோம், அவரால் நாம் பெரிய காரியங்கள் செய்வோம் என்று விசுவாசிக்கிறோம். ஆமென். ஆனா இந்த பெரியவர் நமக்குள் இருக்கும்போது ஏன் பெரிய பெரிய காரியங்கள் நம் வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா வர்றதே இல்லை? ஏன் நம்ம பெரிய விஷயங்களை செய்ய முடியல? ஏன் நம்ம நிறைய நேரங்கள்ல நமக்குள்ள இருக்கிற பெரியவரை குறிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியல? நம்ம சூழ்நிலைகளை பார்க்கிறோம், நம்மளுடைய குறைவுகளை பார்க்கிறோம். நம்ம குறைவுகளை பார்க்கும்போது நமக்குள்ள இருக்கிற கவலைகளும் ஏக்கங்களும் நமக்கு அதிகமாகுது. ஆனா நம்மளால நமக்குள்ள இருக்கிற பெரியவரை பார்க்கவே முடியல. நமக்குள்ள இருக்கிற பெரியவர் நம் வாழ்க்கையில ஒரு பெரிய கிரியை செய்யணும் அப்படின்னு சொன்னா முதலாவது நம்மளுடைய கற்பனையை பயன்படுத்த வேண்டியது இருக்கு. நம் கற்பனையின் சக்தியை பயன்படுத்த வேண்டியதா இருக்கு. அதாவது எனக்குள்ள அவர் எவ்வளவு பெரியவர் என்று நாம் கற்பனை செய்ய வேண்டியதா இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. என் கற்பனையின் ஆமென் ஆற்றல், நான் எனக்குள் இருக்கிற அந்த பெரியவரை குறித்து எப்படியாக கற்பனை பண்றனோ அப்படியாக அந்த பெரியவர் எனக்குள் ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறார். ஆமென். ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவரா மாறுறார். ஆமென். ஹல்லேலூயா. சோ நம்ம நிறைய நேரங்கள்ல தேவன் நமக்குள் இருக்கிறார் அப்படின்னு விசுவாசிக்கிறோம், அவர் பெரியவர் என்று சொல்றோம். ஆனா நம்ம கற்பனையில, நம்ம கற்பனை மண்டலத்துல, அது ஒரு ஆவியின் மண்டலம் மாதிரி கற்பனைன்றது. அந்த கற்பனை உலகத்துக்குள்ள அவர் எவ்வளவு பெரியவரா இருக்கிறார், அவர் எவ்வளவு பெரியவரா நம்ம சித்தி சித்தரித்து வைத்திருக்கிறோம் அவரை, அவர் எவ்வளவு பெரியவரா நமக்குள்ள அவரை கற்பனை பண்றோம், அவரை கொண்டு நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கும்னு நம்ம கற்பனை பண்றோம். சோ இது ரொம்ப முக்கியம். நமக்குள்ள இருக்கிறான்னு சொல்றது, நமக்குள்ள இருக்கிறான்னு அறிக்கை பண்றது எல்லாத்தையும் தாண்டி அவரை நான் எவ்வளவு கற்பனை பண்றேன்றதுதான் ரொம்ப முக்கியம். ஆமென்.
ஹல்லேலூயா. சோ நம்மளுடைய கற்பனையின் சக்தி, நாம் அவரை குறித்து விவரித்து பார்க்கின்ற அந்த பார்வை, அவரை குறித்து விவரித்து சிந்திக்கின்ற அந்த சிந்தைகள் எல்லாம் நமக்குள் இருக்கிறவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணுது. ஆமென். தேவன் நமக்குள்ள இருந்தாலும் நம் சிந்தை சின்னதா இருக்கிற வரைக்கும், நம் எண்ணங்கள் சின்னதா இருக்கிற வரைக்கும், நம் யோசனைகள் எல்லாம் சின்னதா இருக்கிற வரைக்கும் அந்த பெரிய தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்ய முடியாமலே இருக்கிறார். அப்போ ஒரு பெரிய தேவன் எனக்குள்ள இருக்கிறார். அவர் உலகத்தில் இருக்கிறவருடைய பார்க்கிலும் பெரியவர். அவனை கொண்டு பொல்லாங்கினை ஜெயித்திருக்கிறேன், அவனை கொண்டு பகைவர்களை வீழ்த்துறேன், அவரை கொண்டு எல்லாவற்றையும் என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னா, நான் அவரை எனக்குள் வைத்திருக்கிறவரை குறித்து எப்படிப்பட்ட கற்பனையில் இருக்கிறேன் அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம எதை எதையோ சிந்திக்கிறத விட்டுட்டு அவர் எவ்வளோ பெரியவர் அப்படின்னு கற்பனை பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையினுடைய தோற்றமே மாற ஆரம்பிக்குது. ஆமென். ஹல்லேலூயா. அவர் நமக்குள்ள இருந்து ஒரு பெரிய காரியத்தை செய்ய அவர் நமக்கு உதவியா இருக்கிறார். ஆமென். அவர் நமக்குள்ள இருந்து ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சு முடிக்க அவர் நமக்கு உதவியா இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. சோ நம்ம அவரை குறித்து கற்பனை பண்ணி பார்க்கலாம். அவர் நமக்குள்ள இருந்து எவ்வளவு பெரிய காரியம் செய்வார், அவர் நமக்குள்ள இருந்து எப்படிப்பட்ட காரியத்தை செய்வார், அவர் நமக்குள்ள இருந்து எதையெல்லாம் நம்மளை வின் பண்ண வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா. அவரை கொண்டு நம்ம உலகத்தை ஜெயிக்கலாம். ஆமென். அவரை கொண்டு நம்மளால உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆனா நம்ம கற்பனையில அவர் என்ன செய்றார்? ஆமென். சோ நம்மளால நல்லா கற்பனை உலகத்தை வடிவமைக்க முடியும். ஸோ நம்ம ஒரு இமேஜினேஷன் பண்ண முடியும், ஒரு ட்ரீம் உண்டாக்க முடியும். ஸோ நம்ம கிட்ட ஒரு இமேஜினேஷன் பவர் இருக்கு, கற்பனை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆனா அதுல தேவனை குறித்து, தேவன் நம் வாழ்க்கையில எப்படி என்ன செய்ய போகிறார் என்பதை குறித்த கற்பனை எவ்வளவா இருக்கும்? எதை எதையோ கற்பனை பண்றோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் நம்ம கற்பனையில என்னென்னமோ இருக்கு. ஆனா அதுல தேவன் எவ்வளவு பெரியவரா இருக்கிறாருன்றதை நம்ம கொஞ்சம் தேடி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. சோ அதனால உங்களுடைய வாழ்க்கையில தேவன் பெரியவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லோருக்கும் நிரூபிக்க விரும்புறீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய கற்பனை உலகத்துல தேவனை குறித்த ஒரு பெரிய கற்பனையை உண்டு பண்ணுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. அவர் எந்த காரியத்தை உங்க வாழ்க்கையில எப்படி முடிக்கிறார் அப்படின்றத கொஞ்சம் பெருசா கற்பனை பண்ணி பாருங்க. ஆமென். சோ தேவன் உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. பெரியவர் இருக்கிறார் அப்படின்றதுதான் நம்மளுடைய விசுவாசம்னா, பெரியவர் எனக்குள்ள இருக்கிறாருன்றதுதான் விசுவாசம்னா, அந்த பெரியவருடைய ஆற்றல், வல்லமை, மகத்துவம், மகிமை அது எல்லாம் நம்ம வாழ்க்கையில வெளிப்பட்டுருக்கணும் இல்லையா? அப்போ நான் என்னுடைய கற்பனைய மட்டுப்படுத்துறேன், அதை சின்னதா வச்சிருக்கேன். அதனால என்னால அந்த பெரிய தேவனை பெரிய லெவல்ல என் வாழ்க்கையில பயன்படுத்தி பார்க்க முடியல அப்படின்றதுதான் உண்மையா இருக்கு. ஆமென். சோ தேவன் மிகப்பெரியவர். ஆமென். உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் பார்க்கிலும் அவர் மிக பெரியவர். ஏன்னா அவர் தான் உலகத்தை படைச்சார். ஆமென். சோ அவர் உலகத்தை படைத்திருக்க, அவராலே உலகம் படைக்கப்பட்டிருக்க, அவர் எல்லாவற்றையும் உண்டு பண்ணியிருக்க அவர் நமக்குள் இருக்கிறார்ன்றது ஒரு பயங்கரமான சந்தோஷம். ஆமென். அந்த சந்தோஷத்தின் மிகுதியினாலே அந்த கற்பனைக்கு நாம் ஒரு வடிவம் கொடுப்போம். அதில் தேவன் நம் வாழ்க்கையை மாற்றுவதற்கான வழிகளை உண்டு பண்ணுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. சோ இயேசுவின் நாமத்தில் இந்த நாளில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என் தேவன் பெரியவர், மிக பெரியவர், அவர் மிகவும் வலிமையானவர், அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. சோ உங்க வாழ்க்கையில நிறைய காரியங்கள் தேவன் செய்ய போகிறார். அதை பெரிதாய் செய்ய போகிறார். அதுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறார். ஆமென். சோ இந்த நாள்ல நாம் அவர் நம்மோடு நமக்குள் எப்படி இருக்கிறார் என்பதை குறித்து கற்பனை செய்வோம். அது ஆற்றல் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். சோ தேவன் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.